இன்றைய நாளைக்கான முதல் புரோமோ ரிலீஸ் ஆகியுள்ளது மக்களே. இந்த முதல் புரோமோவில் என்ன இருக்கிறது என்றால், சபரிக்கும் திவ்யாக்கும் ஆரம்பமாகும் புது சண்டை. நேற்றிருந்தே அந்த சண்டை ஆரம்பமாயிருக்கு. பட் இந்த புரோமோல ரொம்ப தெள்ள தெளிவா தெரிகிறது என்னவென்றால், இவர்களுக்குள் ஒரு கோல்டு வார் ஆரம்பமாகி உள்ளது. சபரி வர்சஸ் நம்மளுடைய திவ்யா அவர்கள், டிஜி அவர்கள். என்ன காரணம்? கத்துறவங்களை கண்டாலே சபரிக்கு பிடிக்காதான். எஸ், கூல் சபரி கூல். உள்ள வந்த டைம்லையும் இப்பையும் சபரியோட கூல் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காகவும், எல்லா அவர் சைலண்டா இருக்கார் அப்படின்றதுக்காகவும் எல்லா இடங்கள்லையும் சபரி வந்து பேசப்படுகிறார், மாக் பண்ணப்படுகிறார், அவர் வந்து கேலி செய்யப்படுகிறார். இதெல்லாம் வந்து அவர் மனசுக்குள்ள, ஆழ் மனசுக்குள்ள பதியுது. நேத்து கெஸ்டுகள் வந்த போதும் கூல் சபரி கூல் சபரி அப்படின்னு சொன்னது வந்து பாத்தீங்கன்னா, அவர் இடத்துல நம்ம இருந்தோம்னா கண்டிப்பா வந்து இதாகும். வியானா பண்ணக்கூடிய சில விஷயங்கள், சாப்பாடு கொடுக்காம இருந்தது, அதுக்கு வந்து அவர் சாப்பிட மாட்டேன்னு சொன்னது, அவரை பொதுவாக பிக் பாஸ் பண்ண விஷயம், வெளியே வந்து பேசாம நிக்க வச்சிருக்கிறது. ஒரு ஆள் பேசணும் அப்படின்னு எதிர்பார்க்குற ஆளை பேசாமே வச்சோம் அப்படின்னா அவர் பேசுவார் அப்படின்றது லாஜிக்கு. அது படியே தான் ப்ரோமோவும் கட் பண்ணப்படுது. உள்ள சபரி மேபி இந்த ஒரு ஒரு பாயிண்ட் தான் பேசியிருக்காரான்றது தெரியல. சபரியை பேசாமலேயே ஒரு என்டையர் வீக் நிக்க வச்சா அவர் பேச ஆரம்பிப்பாரு, அவர் எல்லாத்திலையும் ஓப்பன் அப் ஆக ஆரம்பிப்பாரு, அவர் வந்து ஒரு ஒரு டைட்டில் வின்னர் மெட்டீரியலா வந்து ஃபார்ம் ஆவாரு. காமு மாமா இனி டைட்டில் வின்னர் மெட்டீரியலா இருக்கணும் அப்படின்னா சைலண்டா தான் ப்ளே பண்ண போறாரு. ஸோ விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ்ல வந்து யாராவது ஒரு ஆளை பேச வைக்கணும், அந்த ரேஸ்ல வர வைக்கணும் அப்படின்னா சபரியால தான் முடியும். அப்படின்றதுனால தான் சபரிக்கு இந்த பேசாமல் இருக்கக்கூடிய ஸ்டாச்சு விஷயம் கொடுக்கப்பட்டது. அது மென்டலி ஒரு ஆளை வந்து இது பண்ணிடும். ஒரு ஆள் வந்து ஒரு ஒரு வாரம் பேசாமல் இருக்கும்போது ஆப்வியஸாக என்ன ஆகும்னா, இவங்க பண்ற விஷயங்கள்லாம் மனசுக்குள்ள இருந்து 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 ஒரு ஸ்டேஜில் வெடிக்கும். திவ்யா இந்த வீட்டுக்குள்ள வந்ததுமே இவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஆப்வியஸாக ஒரு வைல்ட் கார்டு உள்ள வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய ஃபீல் இவங்களுக்கும் இருக்கு, சபரிக்கும் இருக்கு. உள்ள வந்து சபரி அடிச்ச அடி சபரி மனசுக்குள்ள இருக்கும். பிளஸ் அன்பு கேங் அடிக்கிற அடி, கனியக்கெல்லாம் சைலண்ட் எங்க இருக்குன்னே தெரியல. அந்த கட்டில் கடியில போய் ஒளிஞ்ச கனியக்கா இது வரைக்கும் வெளியே வந்துச்சானே தெரியல. யாரையாவது கிண்டல் பண்ணா, ஆ அது வந்து இப்போ நாங்கள் இப்போ வந்திருக்கோம், அது இப்போ வந்து பார்த்துட்டு நாங்கள் வந்து அப்படின்னு எதையாவது சொல்லிட்டு திருப்பி போய் கட்டில் கடியில் ஒளிஞ்சுக்குது. எஃப்ஜே ஆள் காலி, முத்த ஸ்கோர் காலி. இந்த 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 இதெல்லாம் எப்படி வெளியே காட்டுறது? சபரி வந்து அதை வெளியே காட்ட ஆரம்பிக்கிறார். கத்துறவங்கெல்லாம் ஒரு டீமு, கத்தாதவங்கெல்லாம் ஒரு டீமு. கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. உங்க கத்தாதவங்க டீம்ல யார் யார் இருக்காங்கன்றதை பார்ப்போம். அதை திருப்பி அன்பு கேங்குன்னு சொல்லாம இருக்கா சொல்லாம இருந்தா பரவாயில்ல வெளியே. சரி, கத்தாதவங்க யாருன்றதை முதல்ல பார்த்துக்குவோம், அதுக்கப்புறம் நம்ம பேசுவோம். கத்துறவங்களாம் ஒரு டீம்ல இருக்கட்டும். கத்துனா ஸ்டார் கிடைக்காது, எனக்கு அந்த ஸ்டாரே தேவையில்லை, நான் போட்டியிலிருந்து வெளியே போய்க்கிறேன், எனக்கு அந்த ஸ்டாரே தேவையில்லை. தியாகி செம்மல இருந்து நீங்க என்ன களை புடுங்குறதுக்கா வந்திருக்கீங்க உள்ள? ம் விவசாயத்துக்கு களை கொடுக்குறக்கா வந்திருக்கீங்க? தியாகி செம்மலா இருந்து ஸ்டாருக்காக தானே எல்லாரும் விளையாடுறாங்க. பிரிய நம்ம பிரியங்கான்ற பாருங்க, பழக்க தோஷம். பாரு அவ்வளவு தூரம் நெகட்டிவா விளையாடுறது அந்த ஸ்டாருக்காக தானே. நான் விட்டு கொடுத்தா ஜனங்களுக்கு தெரியும், நியாயமா விட்டு கொடுத்தா ஜனங்களுக்கு தெரியும். நீங்க எடுத்ததுக்கெல்லாம் விட்டு கொடுத்தீங்கன்னா ஜனங்களுக்கு அதுவும் தெரியும். வெத்து வெட்டுறா பத்து பைசா பிரயோஜனம் இல்லை அவனுக்கு சப்போர்ட் பண்ணி அப்படின்னு. ஸோ சபரிக்கு இருந்த சப்போர்ட் அப்படின்றது படிப்படி படிப்படியாக கம்மியாகிறது நம்மளால பார்க்க முடியுது. இந்த ப்ரோமோவை பொறுத்தளவுக்கு திவ்யா வர்சஸ் சபரி, யார் ஸ்கோர் பண்றா? சபரியா திவ்யாவா? உங்க கருத்துக்களை பதிவிடுங்க. சபரிக்கு இதுல ஸ்கோப் என்ன? இந்த சண்டையில ஸ்கோப் என்ன? யார் கூட நிற்க போறாங்க? யார் யார் சபரி சப்போர்ட் பண்ண போறாங்க? எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சா பதிவு பண்ணுங்க. ஒரு விஷயம் உறுதி, சபரி கூட சேரக்கூடிய ஆட்கள் அதே அன்பு கேங்கா இருக்க வாய்ப்பு இருக்கு. இது உடஞ்சு அன்பு கேங்ல இருந்து, அதாவது எஃப்ஜே, கனி, பிரவீன் இந்த மாதிரி இந்த கேங்ல இருந்து ஒரு சில ஆள் அங்க போனாங்கன்னா எப்படி இருக்கும்? இப்போ ஏன்னா சபரிக்கு துஷார் சப்போர்ட்டுக்கு நிற்பான், துஷா திவ்யாக்கு எதிராக நிற்கிறதுனால பார்வதி சபரிக்கு சப்போர்ட் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பார்வதி இங்கே நிற்கிறதுனால வாட்டர்மெலன் ஸ்டார் சப்போர்ட்டுக்கு நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த நாலு பேர் ஆயிட்டாங்க. இதுக்குள்ள யார் சேர போறாங்க? இவங்க ஆல்ரெடி இந்த கேங்ல தான் இருக்காங்க. இப்போ வியானா இந்த கேங்ல தான் இருக்காங்க. இந்த அஞ்சு பேர் வந்து சபரிக்கு சப்போர்ட் ஆகும். அந்த சைடு திவ்யாவுக்கு சப்போர்ட்டா வைல்ட் கார்டில் வந்து மூணு பேர் நிற்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். கருத்துக்களை பதிவிடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.